Welcome to Sarasus Samayal. நான் நின்றுட்டு இருக்க இடத்த பார்த்தாலே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுங்க, கொலு பொம்மைகள் இருக்கிற இடத்த தான் உங்களுக்குலாம் காட்டுறதுக்காக வந்திருக்கேன். எல்லாருமே வந்து கொலுவுக்கு ரெடியாக இருப்பீங்க, நேரம் பொம்மைகள்லாம் வாங்க ஆரம்பிச்சிருப்பீங்க. கரூரில் வந்து இவ்வளோ பெரிய ஒரு சேல் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் தகவல் தெரிய வந்துச்சு. அதனால கரூர் மக்களுக்கு, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியப்படுத்தலாமே அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இன்றைக்கி நான் இங்கே வந்திருக்கேங்க.
இது ப்ரமோஷன் வீடியோலாம் இல்லைங்க. இவ்வளோ பொம்மைகள் ஒரே இடத்துல இருக்கிறத எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நல்லெண்ணத்தோடு தான் நான் இங்கே வந்திருக்கேன். அந்த Karur பசுபதீஸ்வரர் தான் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேங்க.
Karur Pasupatheeswaran கோவில் பக்கத்தில் ஜஸ்ட் ஆப்போசிட் Ayappa seva sangam மண்டபத்தில் தான் இந்த சேல் போட்டிருக்காங்க. இவங்க வந்து சிவஸ்ரீ பூஜா ஸ்டோர்னு கோவில் முன்னாடியே ஸ்டோரும் வச்சுருக்காங்க. நீங்கள் அங்கே வந்தாலுமே எப்போவுமே வாங்கலாம். ஆனால் இங்கே வந்து ரொம்ப பிரம்மாண்டமான அளவில் போட்டிருக்காங்க. நான் வந்து கொலு பொம்மைகளாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே சரி ஏதோ கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்து பார்த்தேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த லாஸ்ட்லேருந்து அந்த எண்டு வரைக்கும் இந்த மண்டபத்தில் ஃபுல்லாகவே வந்து கொலு பொம்மைகள் தான் சேல் பண்ணுறாங்க. வாங்க இப்போ நம்ம எல்லாமே பார்க்கலாம்.
நம்ம இங்கே இருக்கிற எல்லா கொலு பொம்மையும் பார்க்குறதுக்கு முன்னாடி சிவஸ்ரீ பூஜா ஸ்டோர் உரிமையாளர்கிட்ட ஒரு நிமிஷம் பேசிட்டு அப்புறம் நம்ம கொலு பொம்மை எல்லாத்தையுமே பார்க்கலாங்க.
நுழையும் போதே வந்து பசுபதீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம உள்ளே போயாகணும் இல்லைங்களா?
உள்ளே போயாகணும். ஏன்னா அவர்கிட்ட அவர் வாசல் தானே எல்லாம் இருக்கும்.
ஏன்னா அவருக்கு பக்கத்தில் வந்துட்டோம், அவரை முதல்ல பார்த்துட்டு அப்புறம் தான் எல்லாம்.
ஆமாம். அதாவது எல்லா ஊர்லேயும் வந்து ஒவ்வொரு கோயில் சாமியும் வைக்கிறாங்க. அண்ணாமலையார் வைக்கிறாங்க, திருப்பதி வெங்கடாஜலபதி வைக்கிறாங்க, அப்புறம் அறுபடை முருகன் வைக்கிறாங்க. நம்ம ஊர் சாமி நம்ம வைக்கணும்ல, அது பசுபதீஸ்வரர்ல.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
பசுபதினா
நம்ம பசுபதீஸ்வரரோட சிறப்பு என்னங்கிறத சொல்லுங்க.
ம் அலங்காரவள்ளி இருக்காங்க, சௌந்தரநாயகி இருக்காங்க.
பக்கத்துல வந்து அம்மன் இருக்காங்க.
இவங்க ரெண்டு பேரும் வந்து நம்ம சாமியை வந்து விரும்பி திருமணம் செஞ்ச இடம். அங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா கைலாயத்தில் சாமிகிட்ட வந்து நான் உங்களை பூலோகத்தில் உங்களை நான் வந்து வழிபாடு செஞ்சு உங்களை நான் வந்து திருமணம் செஞ்சு அடையணும் அப்படின்னு அலங்காரவள்ளி கேட்குறாங்க. அப்போ பார்வதி கேட்குறாங்க. அப்போ நீங்கள் பூலோகத்தில் இங்கே வான்னு சொல்லி இந்த இடத்துல என்னை வந்து நீங்கள் பூஜை பண்ணி கரூரில் வஞ்சி மாநகரம்னு சொல்லக்கூடிய நம்ம கரூரில் இங்கே பூஜை பண்ணி என்னை நீங்கள் வந்து சேர்ந்துக்க அப்படின்னு சொல்லி அம்பாள் ஜோதி.
நம்ம கரூர்ல
அப்புறம் இங்கே வந்து சாமிகிட்ட பூஜை பண்ணி பூஜை பண்ணும்போது நம்ம கரூரில் அப்போ அம்பாளுக்கு இங்கே ஆறு வேணுங்கிறதுக்காக பன்றிமலையில் வந்து அம்பாள் தான் அந்த நம்ம அமராவதி ஆறை வந்து உற்பத்தி பண்ணுறாங்க.
ஓ,
ஆமாம், அலங்காரவள்ளி தாயார் இப்போ நம்ம பார்வதி தாயார் தான் உற்பத்தி பண்ணி அந்த நதி வந்து இங்கே இதாகி சுவாமி தீர்த்து எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அந்த சாமியை வந்து நித்திய வழிபாடு பண்ணி நித்திய பூஜை பண்ணி சாமியை வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. எப்படிங்க
அதுதான் நம்ம கோயிலோட வரலாறு இல்லைங்களா?
வரலாறு. அதே மாதிரி ச சவுந்தரநாயகி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டாள் மாதிரி. ஆண்டாள் எப்படி இங்கே விரும்பி சாமியை வந்து போய் அழ அடைஞ்சாங்களோ அது மாதிரி சவுந்தரநாயகி அம்மன் வந்து ரொம்ப அற்புதமாக விரும்பி நம்ம பசுவீஸ்வரரை வந்து அடைஞ்சிருக்காங்க.
பசுபதீஸ்வரர்
ரெண்டு பேரும் வந்து விரும்பி கல்யாணம் பண்ண இடம் இது. விண்ணுலகத்திலிருந்தும் மண் உலகத்திலிருந்தும் எல்லா அன்ப பசுபதீஸ்வரர் சுவாமியை வந்து கல்யாணம் பண்ணால இது கல்யாண பசுவீஸ்வரர். மற்ற எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் சன்னதி தான் இருக்கும். கரூரில் மட்டும் ரெண்டு அம்மன் இருக்குது.
ரெண்டு அம்மன் சன்னதி.
ஆமாம், அதனால் ரெண்டு அம்மனையும் வச்சு பசுவீஸ்வரரை வச்சு நம்ம அந்த அற்புதமான ஒரு திருமேனியை வந்து அழகாக வடிவமைச்சிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப அழகாக, ரொம்ப நேர்த்தியாக.
ரொம்ப அற்புதமா இருக்குங்க. நமக்கு தெரியாத தகவல்களை வந்து நமக்கு வந்து ரொம்ப விளக்கமா ரொம்ப அருமையா அற்புதமா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் சந்தோஷங்க. தெரிஞ்சதை சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி நல்லா அற்புதமான ஒரு ஸ்தலம் அது நம்ம ஸ்தலம். அந்த மாதிரியான ஸ்தலத்தினுடைய மிகப்பெரிய வரலாறு நம்ம ஊருக்காரங்க நம்மளாம் செஞ்சால் தான் இதெல்லாம் வெளியில் வரும் அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து காசுங்கிறது பெருசாக பார்க்காம நம்ம இதை செய்யணும், நம்ம பெருமானை செய்யணும், நம்ம இப்போ பசுவீஸ்வரரை வச்சு எல்லோரும் வழிபாடு பண்ணணும்.
ஆத்மார்த்தமா பண்றீங்க.
ஆமாம், ஆத்மாத்மா பண்ணணும். இப்போ நம்ம கரூர் இப்போ எல்லோரும் கொலு எல்லாம் வைக்கிறாங்க, நம்ம பசுவீஸ்வரர் கொலு வைக்கணும்ல.
கண்டிப்பா.
அப்போ நம்ம ஏற்பாடு பண்ணி முயற்சி பண்ணால் தான் இது அப்படியே பரவும். அதனால் மொத மொதல் அடியனுக்கு இந்த வாய்ப்பு ஆண்டவன் கொடுத்ததுக்கு ஆண்டவனுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன்.
நன்றி. என்னங்க ஏகப்பட்ட கொலு பொம்மைகள் வச்சிருக்கீங்க. இந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை.
சரி சரி, நல்லா அற்புதமாக பாருங்கள்.
இப்ப எல்லாம் பார்க்கலாங்களா?
நீங்களும் பாருங்கள், உங்கள் நேயர்களும் பார்க்கட்டும், எல்லோரும் வரட்டும்.
சரிங்க,
வருகின்ற அனைவரையும் நம்ம சிவஸ்ரீ பூஜா சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். சந்தோஷம், நல்லா பாருங்கள்.
பார்க்கலாங்களா? நம்மளோட முழு முதற் கடவுள் வந்து விநாயகர் தான் இல்லைங்களா? பிள்ளையாரை வணங்கிட்டு தான் அப்புறம் எல்லாமே பண்ணுவோம். பாருங்க, அந்த பிள்ளையார்ல இருந்து ஆரம்பிப்போம். எவ்வளோ தத்ரூபமா இருக்கு, அப்படியே எப்படி ஜொலிக்கிறார் பாருங்களேன். அப்படியே ரொம்ப ஸ்டோன் எல்லாம் வச்சு இந்த அளவுக்கு வந்து பிள்ளையார் வந்து தத்ரூபமா வடிவமைச்சிருக்காங்க. பக்கத்துல இன்னொரு பிள்ளையார் இருக்காரு. அப்படியே நம்ம வரிசையா பார்த்துட்டே போலாங்க. இப்போ பிள்ளையார் அம்மன் எல்லாமே பார்த்தோம். பாருங்க, welcome பாவை எப்படி இருக்காங்க பாருங்க, எவ்வளோ தத்ரூபமா வடிவமைச்சிருக்காங்க. அப்படியே இதெல்லாம் வந்து நிஜமாவே வந்து ட்ரெஸ்ஸு வியர் பண்ணியிருக்க மாதிரி இருக்குங்க. நல்லா கோல்டன் கலர், ப்ளூ கலர் அதுக்கு மேட்சா ரொம்ப அழகா இருக்குங்க. எனக்கு இதை எதை காட்டுறது எதை விடுறதுனே தெரியல, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குங்க கொலு பொம்மைகள்லாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு கிளான்ஸ் எல்லாத்தையும் பார்த்துருங்க.
கிருஷ்ணர் பலராமன் வரும்ல, அதவே கொஞ்சம் உல்ட்டா பண்ணி விநாயகர் பலராமன் போட்டு
விநாயகர் பலராமன் வித்தியாசமாக பண்ணியிருக்கீங்க.
வித்தியாசமாக பண்ணி
விநாயகரோட வாகனமும் கீழே இருக்கு பாருங்க.
கீழே இருக்குது முகஞ்சூர். அது
அஷ்டதேவர்கள் எல்லாமே இங்கே வீட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றிலையுமே வந்து அவங்க பேர் எழுதியே வச்சுருக்காங்க. நமக்கு எதுவும் சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பேர் எழுதியே வச்சுருக்காங்க.
ஸ்ரீரங்க பெருமாள் பாருங்க எவ்வளோ அற்புதமாக காட்சி கொடுக்குறாரு. இந்த பொம்மையை பற்றி அப்படியே விளக்கி சொல்லுங்க.
இது வந்து லவகுசா.
ம், லவகுஷா.
அந்த அஸ்வமேதையா. ஆமாம், லவகுசா. இது இந்த அஸ்வமேத யாகம் சொல்லக்கூடிய வரக்கூடியது.
ம்,
இது வந்து பார்த்தோம்னா யசோ இவர் வந்து அவுல் கிருஷ்ணன். இவர் வந்து குசேலன் வந்து கிருஷ்ணருக்கு அவுல் தரக்கூடியது.
அவள் கிருஷ்ணன். சரிங்க.
இது இது பண்ணோம்னா அந்த அந்த ஏழையும் குபேரன் ஆகலாம்.
ஓ, அந்த ஒரு தாத்மீகத்தை.
அந்த இறைவனை அமை அந்த அமைப்பு இது.
ம். இது வந்து சீதா தேவி இல்லைங்களா?
இது வந்து யசோதா, சீதா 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 ஆமாங்க.
சீதா, சீதா வியாச முனிவர்,
இது வந்து பார்த்தீங்கன்னா இவர் யசோதா, யசோதா கிருஷ்ணன்.
யசோதா. ம் ம் ம்
அந்த பால் கறந்து குடிக்கிறது அங்கே சாகிறது கண்ணோட இருக்கிற யசோதா கிருஷ்ணன். இது ஏ குழந்தைகள் இவங்க லவ குசா ராமோட குழந்தைங்க.
ம் குழந்தைகள் ரெண்டு பேரும். ம் ம்
இது வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து ஆண்டாள் வந்து வழிபாடு பண்ணுறது. இந்த இது ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீரங்கம் ஆண்டாள் வழிபாடு பண்ணக்கூடிய இருக்காங்க.
ம்
இது வந்து கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்லி அனுமன் சொல்கிறாரு பார்த்தீங்களா, அந்த இது அந்த கணையாளி கொடுக்கக்கூடிய கணையாளி கொடுத்து ராமரை வந்து சீதா வந்து அடையாளம் காண்றாங்க.
ம் ம் காரணம்
ராமர் வச்சுருக்க மோதிரம் அம் அம்பாளுக்கு மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது.
தெரியும்.
அந்த மாதிரி வச்சுருக்கும் போது பார்த்தோம்னா இவர் வந்து ராவணன் வந்து மாயை பண்ணுறாரு, இந்த ஹனுமன் இது கிடையாதுன்னு சொல்லி அவங்க நினைக்கும் போது அப்போ அந்த கணையாளி கொடுத்து அவரை அடையாளம் பண்ணுறாரு.
ம்
அப்போ ஒரு அடையாளமாக நமக்கு எந்த ஒரு விஷயம் வேணும்னா இந்த இதை நம்ம பார்த்தோம்னா நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு அடையாளம் கிடைக்கும் அப்படிங்கிறது இது ஒரு அற்புதமான ஒரு செய்தி கொடுக்கக்கூடிய இடம் இது.
ஓ, அடையாளம். ருக்மணி கிருஷ்ணர். ம் ம் இது ஒன்று ஒன்றுலையுமே வந்து ப்ரைஸ் போட்டிருக்காங்க.
ருக்மணி கிருஷ்ணர்.
நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கக்கிட்டையும் ப்ரைஸ் கேட்டுக்கலாம்.
திருநாவுக்கரசரும் சம்பந்தரும் சேர்ந்து வேதாரண்யம் கோயில் ரொம்பலாம் பூட்டி கிடக்கும். அந்த கோயில் இவங்க தேவாரம் பாடி திறக்கக்கூடிய அந்த காட்சி.
சரிங்க.
இந்த கோயில் திறக்கிறாங்க, வேதாரண்யம் கோயிலை ஒரு பாட்டு பாடியே திறக்கிறாங்க.
ம் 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 அந்த நிகழ்வை வந்து அப்படியே தத்ரூபமாக வடிவமைச்சிருக்கீங்க.
அந்த அற்புதமான காட்சி தத்ரூபமாக வடிவமைச்சிருக்கு பண்ணியிருக்கோம் நம்ம. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தத்ராத்திரேயர்.
ஃபோட்டோ தத்ராத்ரேயர்.
ஆமாம், தத்ராத்திரேயர். அஷ்டவராகி, எட்டு அம்பாள் வருவாங்க, அதனால் அஷ்டவராகி இவங்க எல்லாமே வருவாங்க. அப்படியே அவங்க வந்து நவசக்தி. அடுத்தது இந்த நவராத்திரியினுடைய ஒன்பது அவதாரங்களும் இவங்க தான்.
ஓ, இவங்க தான். ம்
ஒம்பது நாள் ஒம்பது அவதாரம் எடுத்து அந்த இவரை வதம் செய்கிறாங்க, மகிஷாசுரனை வதம் செய்கிறாங்க.
ம் பதம் செய்கிறாங்க. அது ஒரு ஒரு நாளைக்கு என்ன கலர் அப்படிங்கிறதையுமே நீங்கள் வடிவமைச்சிருக்கீங்க இல்லைங்களா?
வடிவமைச்சிருக்கோம். ஒவ்வொரு அம்பாளும் கௌமாரி,
ம்
ஒவ்வொரு அம்மனும் ஒவ்வொரு சக பேர் சக்தி பேரோட அருமையாக வடிவமைச்சிருக்கு.
குத்து விளக்கு பூஜை.
இது வந்து குத்து விளக்கு பூஜை, துர்கா குத்து விளக்கு பூஜை.
ம்
இது வந்து இந்த மாயா பஜார் பார்த்தீங்களா, அந்த கல்யாண சமையல் சாதம் கட் ஆமாம், கடோத் கஜன், கடோத் கஜன் அவர்.
கடைற்கஜன், கடைற்கஜன். ம் கடோத்கஜன். ம் கல்யாண சமையல் சாதம் எல்லாமே ரொம்ப பிரமாதம்.
ஆ அதே தான் உங்கள் டிவிஷன் அது. இல்லை கனகதாரா, அன்னபூரணி, சாரதா தேவி, சாரதா தேவி, குருவாயூரப்பன், வராகி,
அன்னபூரணி இல்லைங்களா? ம் சாரதாம்பாள். ம் குருவாயூரப்பன். ம்
திருவள்ளூர்.
ம்
நடராஜர், ராதா கிருஷ்ணன்,
நடராஜர், கிருஷ்ணன், ராதா.
இன்னும் நிறைய தத்ரூபமான பொம்மைகள் இருக்குது, நீங்கள் எல்லாமே பாருங்கள்.
அதே மாதிரி இங்கே கல்யாண மண்டபத்தில் போட்டிருக்க இந்த கொலு ஸ்டால் வந்துங்க காலையில் ஏழு மணிக்கே ஓப்பன் பண்ணிடுவாங்க. நைட்டு ஒன்பது மணி வரைக்குமே இருக்கும். இப்போ நான் வந்ததே ஒரு எயிட் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்தேன். இன்னுமே வந்து கொலு பொம்மைகள்லாம் பார்க்கறதுக்கு வந்துட்டு தான் இருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல் மாலைங்க. ஆனால் இவங்ககிட்ட இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா ஒரிஜினல் மாலையுமே வந்து எல்லா மாலையுமே பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. பேரிச்சம்பழம் மாலை பண்ணுவாங்களாம், பாதாம் பிஸ்தா இந்த மாதிரி நட்ஸ்லேயும் மாலை பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் பூ மாலை, என்ன பூ சொல்கிறோமோ அந்த பூ மாலையும் வந்து நல்லா பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈஸ்வரன் கோவில் பக்கத்துலேயே வந்து இவங்க பூக்கடையும் வச்சுருக்காங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணலாங்க. இப்போ என்ட்ரன்ஸில் நுழையிற இடத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாடிகள்லாம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மட்பாட்டும் வச்சுருக்காங்க பாருங்கள், குட்டி குட்டியாக ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து விளக்கு வச்சுருக்காங்க. இங்கே வந்து பொம்மைகளும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான விளக்குமே இங்கே வச்சுருக்காங்க. விளக்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகழகாக இருக்குது. அப்புறம் வந்து நம்ம பெண்களுக்கு தேவையான சமாச்சாரம் கோலம் போடுறதுக்கு இந்த மாதிரி இதெல்லாமே வச்சுருக்காங்க நிறையா. இங்கே வந்து கோலப்பொடியும் வந்து கலர் கலராக நிறைய வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மெட்டீரியலில் கொலு படியும் வச்சுருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி கொலு படியும் வச்சுருக்காங்க. இதுலேயே சின்ன சைஸ் வேணும் அப்படின்னா என்ட்ரன்ஸ்ல இன்னொன்று சின்ன சைஸும் வச்சுருக்காங்க. அங்கே ஒரு பிள்ளையார் ஜம்முன்னு உட்காந்துருக்காரு பாருங்க. இன்னைக்கு கரூர்ல ஐயப்பா சேவா சங்கத்துல வச்சிருக்க இந்த கொலு பொம்மைகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் காட்டியிருக்கேங்க. உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குங்கிறத விட ரொம்ப அற்புதமான படைப்பு அப்படின்னு தான் சொல்லணுங்க. இவ்வளோ பெரிய அளவுல நம்ம கரூர்ல இந்த அளவுக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுங்க. கொலு பொம்மைகள் வச்சிருக்காங்க, சேல் பண்றாங்கன்னு தெரியும். ஆனா வந்து இந்த அளவுக்கு அற்புதமான படைப்புகள் எல்லாமே இருக்கிறது வந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் பார்த்தது எனக்கே வந்து ரொம்ப ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு.
உங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பொம்மைகள் எல்லாத்தையும் பார்த்தது. உங்களுக்கு தேவைப்படுறவங்க நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நான் சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுத்துட்றேங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ உங்களுக்கு எல்லா சிலைகளையுமே வந்து இப்போ உங்களுக்கு காட்டியிருக்கேன். இருந்தாலும் ஒரு சிலதுக்கு தான் வந்து அவங்கக்கிட்ட விளக்கம் கேட்க முடிஞ்சு. அவங்களும் ரொம்ப அற்புதமான முறையில் நமக்கு விளக்கம் கொடுத்தாங்க. நீங்கள் வந்து சிலையை வந்து நம்ம சிலையாக தான் பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே வந்து சிலை வந்து ஒரு கலை வடிவத்தில் நம்ம பார்க்குறதுக்கு ஒரு அற்புதமான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குங்க இன்னைக்கு. அதாவது ஒவ்வொரு சிலைக்குமே வந்து கண்ணு மூக்கு காது வச்சு உயிருள்ள ஒரு ஆத்மாவா இங்கே வந்து வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சுங்க. அதாவது சிலையை வந்து கலையாக வடிவமைச்சிருக்காங்க.
அந்த கரூர் கல்யாண பசுவீஸ்வரர், அலங்காரவல்லி, சௌந்தரநாயகி, அப்புறம் அயோத்தி ராமர், அயோத்தி ராமர், அப்புறம் வந்து ரதி மன்மதன், அது வந்து புது வரவு. கிட்டத்தட்ட புது அந்த ராசி பலன், அது கிட்டத்தட்ட புது வரவு ஒரு இருபது வெரைட்டி வந்திருக்கு இந்த வருஷம்.
இந்த வருஷம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
சந்தோஷங்க.
என்னுடைய பார்வையாளர்கள்லாம் வந்து பார்த்துட்டு நீங்கள் வெளியூருக்கெல்லாம் அனுப்ப முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்பாங்க.
ஆ ஆ அனுப்பிக்கலாம் அனுப்பிக்கலாங்க.
நீங்கள் அனுப்ப முடியுங்களா?
அது கொரியர் சார்ஜு, அந்த பேக்கிங்கு, அதெல்லாம் எல்லா சார்ஜும் சேர்த்து வரும்.
பேக்கிங் சார்ஜ்.
அதுக்கு உண்டானது இந்த இந்த ரேட்டு இல்லாமல் சேர்த்து வரும்.
நீங்கள் கரூரில் இருக்க மக்கள் வந்து இங்கே நேர்லேயே பார்த்து வாங்கலாங்க. வெளியூரில் இருக்கவங்களா இருந்தால் என்னோடய வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்கக்கிட்ட காட்டினீங்க அப்படின்னா அந்த பொம்மையை வந்து உங்களுக்கு ரொம்ப சேஃபாக வந்து கொரியரில் பார்சல் பண்ணுவோம். அதுக்கு பேக்கிங் சார்ஜு எல்லாமே நீங்கள் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அனுப்புவோம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணலாம். அவங்களோட நம்பர் நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துட்றேங்க, ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் தொடர்பு கொண்டா அனுப்பி வச்சுருங்க.
ப கட்டாயம் பண்ணுறேன்.
கண்டிப்பாக பண்ணுறேங்கிறாங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இன்றைக்கி நான் காட்டின இந்த கொலு பொம்மை வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.